குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அன்புள்ள Sri Janani Jothidam யூடியூப் சேனல் சொந்தங்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்க இருக்கின்ற குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த பதிவில் பேச இருக்கிறோம். அது சமயம் என்னுடைய குருநாதர் ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மைய தலைவர் ஆசிரியர் ஜோதிட செம்மல் ஏழுமலை எம்ஏ அஸ்ட்ரோ ஐயா அவர்களை நமது யூடியூப் சேனலுக்கு வருகை புரிந்துள்ளார். ஐயா அவர்களுக்கு முதற்கண் வணக்கம்.
நன்றி, வணக்கம் ஐயா. Sri Janani Jothidam யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். ஐயா, என்னை அழைத்த ஒரு காரணம் சொல்லுங்க ஐயா.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் நடக்க இருக்கின்ற குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நம்ம சேனல் வாயிலாக உங்கள் மூலியமாக நம் இருவரும் சேர்ந்து அந்த பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான குரு பெயர்ச்சி பலன்களை நமது சேனல் வாயிலாக மக்களுக்கு தெரியப்படுத்த இருக்கிறோம்.
கண்டிப்பாக மக்களுக்கு கண்டிப்பா தெளிவான ஒரு நிகழ்ச்சியாக நம்ம நடத்த கொண்டு போகலாங்க ஐயா. கண்டிப்பா சொல்லலாம்
ஐயா, முதல்ல மேச ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும், இதுவரை இருந்த குரு எது போன்ற பலன்களை கொடுத்துருக்கும், இப்போ நடக்க இருக்கின்ற குரு பெயர்ச்சி மேசராசி அன்பர்களுக்கு எது போன்ற பலன் கொடுக்கும் அப்படின்றத நீங்க கொஞ்சம் தெளிவா எடுத்து சொல்லுங்க ஐயா.
எப்படி இருக்கும். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாக்ஷாத் பரபிரம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. Sri Janani Jothidam யூடியூப் சேனல் மற்றும் வாட்ஸ்அப் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த குரு அப்படின்னு பார்க்கும்பொழுது வருகின்ற சித்திரை மாதம், குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஆங்கிலம் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஐந்து மணி இருபத்தி மூன்று நிமிடத்திற்கு இந்த குரு பகவான் மேச ராசி கிருத்திகை ஒன்னாம் பாதத்திலிருந்து கிருத்திகை இரண்டாம் பாதத்திற்கு ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த குரு பெயர்ச்சி இந்த மேச ராசி நேயர்களுக்கு கடந்த ஆண்டு ஜென்ம குருவாக இருந்தார். இந்த ஜென்ம குருவுக்கு ஒரு பாடல் நம்முடைய முன்னோர்கள் பழம்பாடல் இருக்கு. ஜென்மர் ராமர் வனத்திலே, ஜென்மர் அந்த ராமருக்கு ஜென்மத்துல குரு இருக்கும்போது தான் வனவாசம் போனாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த மேசராசி நேயர்களுக்கு கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா வனவாசமாக எல்லாமே ஒரு கிரிட்டிக்கலான நிலையில எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் தடைப்பட்டு ரொம்ப பொருளாதாரத்துல இருந்து எல்லாமே சீர்குலைந்த நிலையில இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே ஒன்றாம் தேதி நடக்கக்கூடிய அந்த குரு பயிற்சி குரு பயிற்சியானது மிகச்சிறந்த எண்ணிய காரியங்கள் அனைத்தும் மிகச்சிறப்பாக நடைபெறும். இரண்டாம் இடத்திற்கு குரு வருவதால் பொருளாதாரம் மிகச்சிறப்பாக உயரக்கூடிய அமைப்பு உண்டு. அதே போல பார்த்தீங்கன்னா குடும்பத்துல வந்து குரு வர்றதால குடும்ப நபர்களால ஆனால் குடும்பத்துல ஒரு குதூகலம் நடக்கும். அப்ப திருமணம், காது குத்து, வீடு கட்டுவது, அதே போல பொன்பொருள் சேர்க்கை, நகைநட்டு சேர்க்கை, உறவினர்களுடைய அனுகூலமான ஒரு வார்த்தைகள் எல்லாமே இந்த குரு வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க ஐயா. இந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்க மேச ராசிக்கு ரிஷப ராசியிலிருந்து உங்களுடைய ஆறாம் இடத்தை ஐந்தாம் பார்வையாக பார்ப்பாங்க. இந்த ஒரு மேச ராசிக்கு ரிஷபத்திலிருந்து குரு ஆறாம் இடத்தை பார்க்கறதால இதுவரை இருந்த பிரச்சனை எல்லாம் தீரக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கும். ஆறாம் இடம் என்பது கடன், நோய், வம்பு வழக்குகள், பிரச்சனைகள், தடைகள் எல்லாமே விலகி ஒரு சுபிட்சமான ஒரு காலகட்டத்தை இந்த ரிஷபரா மேசராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும் என்பதில் எந்த ஐயமில்லை. அதே போல குருவின் பார்வை கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப குரு ரிஷபராசிலிருந்து உங்க ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்ப்பாங்க. அப்ப இந்த எட்டாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டம், நோய் நொடிகள், பிரச்சனைகள், நீண்ட கால பிரச்சனை முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமா இருக்கும். அதுவும் இந்த குரு ஏழாம் பார்வை என்பது விசேஷ பார்வைன்னு சொல்லுவாங்க. அப்ப குரு பார்க்க கோடி நன்மை என்பது போல இதுவரை இருந்த தடைகள் எல்லாம் மேசராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக தீரும் என்பது எந்த விதமான சந்தேகம் இல்லை. அதே போல மேசராசிக்கு குரு பகவான் ரிஷபத்திலிருந்து உங்களுடைய ராசியின் ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கிறார், தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார்.
பத்தாம் பத்தாம்
மேசராசிக்காரங்களுக்கு பத்தாம் இடத்திற்கு குரு பார்வை விழுவதால் இதுவரை தொழிலில் இருந்த பிரச்சனை, வேலையில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி புதிய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு, ஆரம்பிச்ச தொழில் நன்றாக ஓடுவதற்கு எல்லாத்துக்குமே இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பாக மிகச்சிறந்த ராஜயோகத்தை உங்களுக்கு கொடுக்கும் என்பது எந்தவித சந்தேகமில்லை. ஐயா, அந்த மேசராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி மிகச்சிறந்த நன்மையாக தரும்.
சிறப்பு சிறப்பு ஐயா. இப்போ மேஷ ராசிக்கு மேஷ ராசி பொறுத்த வரைக்கும் இப்போ இரண்டாம் இடத்துக்கு குரு வர்றது அப்படின்றது மிகவும் விசேஷமான ஒரு இந்த வருடம் சிறப்பாக இருக்க போகிறது.
இதில் உங்க கருத்து ஏதாவது இருந்தாலும் சொல்லலாம்.
அதுபோக இதுவரை இருந்து வந்த தொல்லைகள் நீங்கி இப்போ சுபிட்சம் பார்க்க போறாங்க அந்த மேஷராசி அன்பர்கள்.
நன்றி, நன்றி ஐயா, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.